Hi, hello, welcome back to Aakash Interiors. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். சென்னை ஈஸ்ட் தாம்பரம் ராஜகீழ்ப்பாக்கத்தில் இந்த ஒரு சைட்டு பண்ணிகிட்ருக்கோம். என்ட்ரன்ஸில் வந்ததுமே ஒரு TV unit, base unit and back panelling, டிவியோட பேக் பேனலிங்கோட இருக்குது. கார்னர் ரெண்டு சைடு வந்து கர்வ் டைப்பில் இருக்கும். ஸோ இது வந்து 2 BHK house interior தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து டைனிங் ஹாலில் இருக்கிற வாஷ் பேஷனுக்கு கீழே வந்து பேஸில் வந்து frame with shutters 3 door இருக்குது. மேலே வால் யூனிட் வந்து 3 டோர், அதுவும் ஸ்டோரேஜ் யூனிட்டு. ஸோ இதுலேருந்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா 3 door wardrobe cupboard plus with mirror, மேலே வந்து லாஃப்ட் வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸோட இருக்குது. ஸோ இதில் வந்து எல்லாமே எஸ்எஃப் ஃபினிஷிங், மேட் ஃபினிஷிங்கில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட்டு இதுலேருந்து வெளியில் வந்ததும் ஆப்போசிட்லேயே இருக்குது இன்னொரு பெட்ரூமு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா யூனிட்டு, மேலே ஒரு டோரு, சென்டரில் வந்து ஒரு ட்ராயரு, அதுக்கு கீழே வந்து ஸ்டோரேஜுக்கு ஒரு டோரு. ஸோ இது வந்து பூஜா யூனிட்டுக்கு இந்த மாதிரி கஸ்டமர் இந்த ரெக்யர்மெண்ட்டு கேட்டிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேருந்து உள்ளே போனீங்கன்னா இங்கே தான் வந்து செகண்ட் பெட்ரூமு. இதுலேயும் வந்து 3 door wardrobe cupboard with mirror, மேலே லாஃப்ட் வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட ஃபேக்ட்ரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஈஸ்ட் தாம்பரம் மாடம்பாக்கத்தில் இருக்குது. நம்மளோட ஃபேக்ட்ரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 550 per square feet rate. இது வந்து எல்லாமே ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ் தான் இதோட ரேட்டு. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி தேவைப்பட்டதுன்னா இங்கே மேலே கொடுத்துருக்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சைட்டில் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இமீடியட்டாக கோட்டு கொடுத்துருவோம். ஸோ இது வந்து modular kitchen area. Base unit ஃபுல்லாகவே லைட் கிரே கலரில் பண்ணியிருக்கோம். 3 drawers, cutlery, plain basket, தாலி பேஸ்கெட் போட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம ஃபேக்ட்ரி ஃபினிஷ்லேயே ரெடி பண்ணுறது தான். இது 2 mm எட்ஜ் பேண்டிங்கோட இருக்கும். வால் யூனிட் பார்த்தீங்கன்னா 3 டோரு, கீழே வந்து ஓப்பன் ஸ்பைஸ் ரேக்கோட இருக்குது. இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வால் யூனிட்டு, அதாவது ஸ்டோரேஜுக்காக இருக்குது. இதுதான் வந்து இந்த வீட்டில் நம்ம பண்ணியிருக்க இன்டீரியர் வுட் ஒர்க்கு. உங்களுக்கு இந்த மாதிரி தேவைப்பட்டால் இந்த நம்பரில் மேலே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம ப்ரைஸ் ஸ்டார்டிங் வந்து 550 per square feet frame with shutters. So இதுதான் நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸு. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனையும் செக் பண்ணிங்கன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.